உலகம் எங்கும் உலகம் சென்றதே புனித நவியே ஒரு நிலவேகம் முழுவதும் உங்கள் புனித பெயர் தான் ஒழிக்கிறது நீங்கள் அரசிகளின் தீக்குற்றம் தீர்ந்து போனது பற்றாத ஜீவஊற்று தூர்ந்து போனது நீங்கள் வளர்ந்த போதுதான் தீமைகள் தளர்ந்து போயின நீங்கள் எழுப்பிய பிறகு நீர் உறங்கவே இல்லை நீங்கள் கதைகள் முளைக்கவே இல்லை பட்டு கரங்களை கட்டி பிடித்தவர்கள் பாதை தவறவே இல்லை சிற்பியே உங்கள் சொல்முடி எத்தனையோ கற்பாதைகளை சிற்பங்களாக செலுத்தியது உங்கள் குரலோசை தூரங்களை மட்டுமல்ல காலங்களையும் கடந்து விழிக்கிறது உங்களை நேசித்தால் பாவங்களும் அணுக யோசிக்கும் அதைத்தான் நாங்களும் ஆசிக்கிறோம் இறைவரிடம் யாசிக்கிறோம் உங்களை நேசிப்பவர்கள் சுவனத்தில் சுகவாசம் உங்களை வெறுத்தால் எரி நரகம்தான் சன்மானம் உங்கள் மீதான அன்பு சைத்தானை குருவிக்கும் அம்பு பாவம் பக்கத்தில் கூட வரமாட்டான் உங்கள் சகவாசம்தான் தான் சகாபிகளை காத்த கவசம் நீங்கள் அழைத்தால் மரங்கள் கூட வரும் எங்கள் மரங்களையும் அழைத்திருங்கள் நாயகமே உங்கள் பொற்பாதங்களை பொறுப்பாதங்களை ஒரு வாய்ப்பு தருவீர்களா சந்திரனை எங்கள் சங்கடங்களை கலைந்திருங்கள் நாயகமே உங்கள் உம்மத்தாய் நாங்கள் பிறந்தது இறை தந்த மரம் நாளை சுவரத்திலும் உங்களோடு இருக்க வேண்டும் இதுவே எங்கள் தவம்